வேண்டாம், நீ போக வேண்டாம்.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் போறாங்க. எனக்கு காஷ்மீரை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
நான் காஷ்மீர் போனதில்ல, நீயும் போக வேண்டாம்.
ஏன் இப்படி சொல்ற?
இஷ்டம் இல்ல.
எனக்கு போகணும்னு ஆசையா இருக்கு.
ஏன் அனுமதி இல்லாம நீ போக கூடாது.
நான் எது செய்யறதா இருந்தாலும் உன் அனுமதி வேணுமா எனக்கு?
வேண்டாமா?
ஏன் இப்படி?
நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறவன்.
யாரு சொன்னது?
நான் தான் இப்ப சொல்றேன்.
ஏன் அப்படி ஒரு முடிவெடுத்த?
ஏன் முடிவெடுத்தன்னு கேட்டா?
ஒன்னு சொல்ல தோணல. Good reason. இதுதான் காதலோட ஆழங்கிறது. சரி, நான் ஒரு ஏழை பொண்ணு, நீ பணக்கார வீட்டு புள்ள.
Oh stupid.
நான் ஒரு கிறிஸ்டியன், ஆனா நீ Hindu.
Bloody stupid. Are you a good Christian girl?
Well, I'm a girl and a good girl.
Well, I'm a man.
No, you're trying to be.
Okay. Well, I'm a boy, but I'm not good.
Well, I can accept a bad boy like you. <laughs>
Okay, then. அப்போ நீ காஷ்மீருக்கு போக வேண்டாம். இல்ல, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நான் சொல்றேன். உன்னை விட்டு என்னால ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்க முடியாது. உனக்கு உன்னோட ராஜு வேணுமா இல்ல காஷ்மீர் வேணுமா?
எனக்கு நீ போதும்.
மணி என்ன ஆச்சு?
என்கிட்ட வாட்ச் இல்ல.
ராத்திரி பகல்னு தெரியறதுக்கு வாட்ச் வேணுமா?
அப்புறம் எதுக்கு என்கிட்ட கேட்ட?
நம்ம பொண்ணு வேலைக்கு போய் எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் திரும்பி வரலையே நான் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு என்ன இப்போ?
அவ எங்க போயிருப்பா?
எனக்கு எப்படி தெரியும்?
நீங்க அவளை கொஞ்சம் அதட்டி கேட்க கூடாதா?
அவ என் பேச்ச எங்க கேட்குறா? என்கிட்ட வந்து கேட்குற?
எவனா ஒருத்தன் அவளை மோட்டார் சைக்கிள நம்ம வீட்டு வாசல்ல கொண்டு வந்து விட்டதை பாத்தீங்கல்ல?
ஆமாம், பார்த்தேன்.
அவ கர்ப்பம் ஆயிட்டாள்னா?
மோட்டார் சைக்கிளில் ஏறுனா கர்ப்பமாக மாட்டாங்க.
அப்படி கர்ப்பம் ஆயிட்டா என்ன பண்றது?
பிரசவம் பார்க்க வேண்டியதான்.
ஐயோ, எனக்கு வர்ற கோபத்துக்கு உங்களை என்ன பண்றதுனே தெரியல. இன்னைக்கு அவ வரட்டும், நான் பேசிக்கிறேன்.
மரியா, வாடி இப்படி வாடிங்கிறல்ல. என்னடி சொன்ன?
யாரோ வர மாதிரி தெரியுது. உங்க பொண்ணு வந்துட்டா. இன்னைக்கு அவளை ரெண்டுல ஒண்ணு கேட்காம நான் விட போறது இல்ல.
ஏன்டி இவ்வளவு நேரம்?
அப்பா, ராஜு உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னாரு.
அவனுக்கு தான் வாய் இருக்குல்ல, அதை அவனே சொல்லட்டும், நீ ஏன் சொல்ற?
ம், சொல்லுங்க.
எனக்கு எனக்கு எலிசபெத்தை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையா இருக்கு.
ம்
எனக்கும் இவரை ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
ம்
என்னப்பா நீங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ஆமா, உன் வீடு எங்க இருக்கு?
அம்பத்தூர்ல.
அம்பத்தூர்ல தொழிலதிபர் ராஜசேகர தெரியுமா?
My dad.
நீங்க ரொம்ப பிரபலமானவங்க, பணக்காரங்க வேற. நான் ஒரு சாதாரண ஒர்க் ஷாப் ஓனர். பணமும் இல்ல, பிரபலமும் இல்ல.
எனக்கு பணமும் பேரும் முக்கியம் இல்ல.
சரி, நான் பொண்ணோட அப்பா. முறைப்படி கல்யாணம் நடக்கணும்னா உங்க அப்பாவை வந்து என்கிட்ட பொண்ணு கேட்க சொல்லு, அப்போ நான் சம்மதிக்கிறேன். ஒரு சின்ன பையன் வந்து பொண்ணு கேட்டா நான் சம்மதிக்க மாட்டேன். அதையும் மீறி நீங்க ஓடி போகணும்னா போலாம், அதுக்கு தடையா நான் இருக்க மாட்டேன். கல்யாணம் நடக்கணும்னா கண்டிப்பா உங்க அப்பா இங்க வரணும்.
அப்போ நாளைக்கே எங்க அப்பாவை வர சொல்றேன்.
ம் உங்க அப்பா வரட்டும், என் முடிவை நான் அவர்கிட்டயே சொல்றேன்.
ஓ, அப்போ நான் போயிட்டு வரேன்.
ம்.
ஓ ஜீசஸ், இதுதான் உன்னோட வீடா?
இல்ல, எங்க அப்பாவோட வீடு. ஹேய் வா
ம், நான் வரல, எனக்கு பயமா இருக்கு.
வா. ம், இங்கே இரு, இதை வந்துடுறேன். அவளுக்கு குடிக்க ஏதாவது கூட.
சரி சார்.
என்னது ஸ்ட்ரைக்கா? ஸ்ட்ரைக்குனா கம்பெனியை இழுத்து மூடிடுவேன்னு சொல்லு. <laughs> இந்த கம்பெனியை நான் எனக்காக தான் நடத்துகிறேன். பாவம் போனா போதுன்னு அவங்களுக்கு வேலை கொடுத்தா. ஆ அப்புறம் ஒன் மினிட். ஆ ம் ம் என்னது நீ பேச வேண்டியதானே? பேசி பார்த்துட்டியா? சம்மதிக்கலையா? <laughs> வேண்டாம், அதெல்லாம் அப்புறமா நம்ம பேசிக்கலாம். எஸ்டேட்டோட விஷயம் என்னாச்சு? என்னது இன்னும் கேட்கலையா? எஸ்டேட்டோட மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி கேட்ட விஷயத்தை எனக்கு உடனே சொல்லணும். ஓகே? Ah okay. Come in.
எத்தனை தடவை நான் உனக்கு படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன், கதவை தட்டிட்டு தான் உள்ள வரணும்னு சொல்லியிருக்கேன்ல.
சாரிப்பா, மறந்து போயிட்டேன்.
சரி, என்ன விஷயம்?
நீங்க ஹால் வரைக்கும் கொஞ்சம் வரணும்.
எதுக்கு?
உங்களை பார்க்க ஒருத்தங்க வந்திருக்காங்க.
என்ன பார்க்கறதுக்கா?
ஆ,
Very good, very good. சரி, நீ வந்து ரொம்ப நேரம் ஆச்சா இல்லை இப்பதான் வந்தியா?
இப்பதான் வந்தேன்.
ஆ,
ஏய்,
யாரா அந்த பொண்ணு?
என்னோட ஃப்ரெண்டு.
ஓஹோ, உங்ககிட்ட அன்னைக்கு ஆட்டோகிராஃப் வாங்கின பொண்ணு தானே இது?
ஆமாப்பா, உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல?
ஆ ஆ.
அதுக்கப்புறம் நாங்க அடிக்கடி சந்திச்சு ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்.
ம், இவன் காலேஜில் தான் நீ படிக்கிறியா?
இல்ல இல்ல, ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கா.
என்ன வேலை?
Hotel receptionist. இல்ல இல்ல, டெலிஃபோன் ஆபரேட்டர்.
டெலிஃபோன் ஆப்ரேட்டரா?
ஆமா,
அது ஒன்றும் பெரிய வேலை கிடையாது, சாதாரண உத்தியோகம் தானே. பரவாயில்ல, உட்காரு உட்காரு. ஃப்ரெண்ட்ஸ் இல்லை? அவங்க அப்பா என்ன பண்றாரு?
ஆ
அவரு ஒர்க் ஷாப் வச்சிருக்காரு, automobile work shop.
Automobile work ஷாப்பா?
ஆ ஆ
ஆட்டோமொபைல் ஒர்க் ஷாப்பா? ஓ, அதை வைக்கிறது சாதாரண காரியம் இல்லையே, ரொம்ப பெரிய விஷயமாச்சு. அதுக்கெல்லாம் நிறைய பணம் தேவைப்படுமே. Very good, very good, great great. சரி, உன் பேர் என்ன?
ஆ எலிசபெத்.
உங்க அப்பா பேரை கேட்டேன்.
ஆ
டிக்ரோஸ்.
டிக்ரூஸா? டிக்ரூஸை தெரியாதவங்க இந்த ஊர்ல யார் இருக்க போறாங்க? அவர் அந்த அளவுக்கு பாப்புலர் ஃபிகர் இல்லையா? அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்காக இவளை இங்க கூட்டிட்டு வந்த?
நான் இவளை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். அதுக்கு தான் இவளை உங்ககிட்ட அறிமுகப்படுத்தலான்னு கூட்டிட்டு வந்தேன். அதோட நீங்க அவங்க அப்பா கிட்ட எங்களோட கல்யாணத்தை பத்தி பேசணும்.
அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, என்னால் அதை சுலபமா செய்ய முடியும். அதாவது அம்பத்தூர் ராஜசேகரன் ஆகிய நான் குடிசை வீட்டில் இருக்கிற டிக்ரூஸை நேரா வந்து பார்க்கணும். உங்களோட மகளை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கணும். அதானே மரியாதை, நாட்டு நடப்பு. Correct correct, நான் வந்து கேட்குறேன்.
இத முதல்ல சாப்பிடுங்க. இந்தாங்க. ராஜு, நீ எப்ப வந்த?
நான் நான் இப்பதான் வந்தேன்.
நீ அவனை மட்டும் தான் பாத்தியா? இதோ இங்க நிக்கிறத நீ பார்க்கவே இல்லையா?
ம்.
யார் இந்த பொண்ணு?
தெரியலையா? டிக்ரூஸோட பொண்ணு, ஆட்டோமொபைல் ஒர்க் ஷாப்போட ஓனர், நிறைய கார்களுக்கு சொந்தக்காரரு. அதான் டிக்ரூஸ். அவரோட பொண்ணு தான் இவ. வேலை பார்க்குறா, பெரிய உத்தியோகம், டெலிஃபோன் ஆபரேட்டர். என்னோட, அதாவது அம்பத்தூர் தொழிலதிபர் ராஜசேகரனோட மருமகளாக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்து நிறுத்திருக்கான் என்னோட பையன்.
என்ன அவமானப்படுத்துறீங்களா?
ஆஹா, ரோஷம் வருது, ரோஷம் வருது, ரோஷம் வருது பாத்தியா? காசு இல்லாத பரவாயில்ல, ரோஷம் மட்டும் வருது. உன்னை நான் அவமானப்படுத்தலமா? என் மகனுக்கு கட்டி வச்சு உனக்கு ஆரத்தி எடுத்து வலது காலை எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள போன்னு சொல்றேன், புரிஞ்சுதா? பணக்கார வீட்டு பசங்களை மடக்கி போடுற கேவலமான புத்தி.
அப்பா, கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
வாயமுடுறான்,
ராஜு, உங்க அப்பா கிட்ட இருக்கிற பேரும் புகழும் எங்க கிட்ட இல்ல. அது மட்டும் இல்ல, இப்ப உங்க அப்பா பேசினதெல்லாம் திரும்ப கேக்குறதுக்கு பொறுமை எனக்கு இல்ல. நான் வெளியே இருக்கேன். உங்க அப்பா கிட்ட பேசி சம்மதம் வாங்க முடிஞ்சா வாங்குங்க.
திமிரு பிடிச்சவ.
எலிசபெத், ஏன்பா இப்படி நடந்துக்கிட்டீங்க?
நீ ஏன் இப்படி நடந்துகிட்ட?
எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னேன்.
என்னடா சொல்ற?
அவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
எவ்வளவு தான் கல்யாணம் பண்ணிக்க போறியா?
ஆமா ஆமா.
முடிவா தான் சொல்றியா? பண்ணிக்கோ. ஆனா ராஜசேகரனோட மகனா நீ இவளை கல்யாணம் பண்ணிக்க கூடாது. நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போய் தான் இவளை கல்யாணம் பண்ணிக்க முடியும். உனக்கு ஒரு காலனா கூட என் சொத்துல இருந்து கிடைக்காது.
ஓ
வெளியே போய் என்னோட பேரை கூட நீ யூஸ் பண்ணிக்க கூடாது.
சரி, உங்க இஷ்டப்படியே நடக்கட்டும்.
ஐயோ, ராஜு பிடிவாதக்காரன்னு உங்களுக்கு தெரியும்ல. இப்படி சண்டை போட்டீங்கன்னா எப்படி? அவனுக்கு பிடிச்சிருக்குன்னா கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே?